வணக்கம் மக்களே, இது உங்கள் டொரண்டோ தமிழ். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தா எங்களோட எங்கள் நண்பன் துவா இணைஞ்சிருக்கிறேன். இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்?
எங்கே வந்து நிற்கிறோம்னா சிலோன் ஸ்பைசி கப்புன்னு புதுசாக திறந்த கடை ஒன்றுக்கு வந்து நிற்கிறோம். இன்றைக்கு
இது எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க. எடுத்து இருக்கு.
எங்கே இருக்குதுன்னா இது வந்து Scarboroughல வருது. என்ன Scarboroughல வந்து பாஸ்மோரன் மார்க்கமன் பாஸ்மோரால நீங்கள் லெஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னா அந்த வைல்ட் விங்ஸ் அதுலலாம் இருக்கு.
பாஸ்மோரன்
அதுக்கு பக்கத்தில் இருக்கு அந்த பிளாசாக்கு இருக்குது.
அந்த பிளாசாக்கான ஒயிட் பீன்.
இது எப்போ ஓப்பன் பண்ணால் February 2 தான் ஓப்பன் பண்ணாங்க.
இப்போ கிட்ட இந்த மாதம் தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ ஓப்பன் பண்ணால் எந்த கடை புதுசாக ஓப்பன் பண்ணாலும் அண்ணன் வந்துடுவாங்க இங்கே சாப்பிட்றதுக்கு. அப்போ
இப்போ கனடா வீடியோ வரையில இனி தொடர்ந்து வரும். ஓகே, இப்போ என்னன்னா இதை வந்து வீக்கெண்ட்ல நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னா எங்க அந்த பஃபே ஒரு பஃபே எல்லாம் $25க்கு நல்ல ஒரு மச்ச சாப்பாடு, அதாவது
பஃபே எங்கே எங்கே இதான் இதான் இதான்
எல்லாமே இருக்குது.
இதை நான் கிளியராக வீடியோ எடுத்து போடுவோம். நீங்கள் குழம்பா நிறைய ஐட்டம் தந்தாலேனா இதை வாசிக்கிறேன்.
எதை பார்க்குறேன்னே தெரியாம கிடக்கு.
மெனுவே எவ்வளோ இருக்குன்னா சாப்பாடு இன்னும் நிறைய இருக்கு.
அது பிரிமா இன்னும் ஒன்று இருக்குது, பார் ஐட்டம். இங்கே இதான் பார்.
பார் ஐட்டம்
யா, பார் ஐட்டம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ரைஸ் கிட்ட அடுத்து ஜூம் பண்ணி காட்டுறோம்.
அப்போ எல்லா ஐட்டமும் இருக்கு.
10
சாப்பாடு இருக்குது, டிசர்ட் ஐட்டமும் இருக்குது, பார் ஐட்டமும் இருக்குது.
இருக்கு.
அப்போ நீங்கள் பார்ட்டின்னா இங்கே வந்து எல்லா பார்ட்டிகள் எல்லாம் முடிச்சுக்கோங்க. வேணும் பண்ணலாம்.
மேக் பண்ணலாம். யா, இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு இவன் கோல் ஒன்று இருக்கு பக்கத்தில். என்ன அங்கால் சைடில் நீங்கள் அந்த பிளாஸாவை நீங்கள் ஞாபகம் வச்சுருந்தீங்க
அது இவன் செஞ்சீங்கன்னா இங்கே இருந்து சாப்பாடு எடுக்கலாம் அப்படி சொல்ல வரீங்க.
எடுக்கலாம். அப்படியும் செய்யலாம்.
அப்படின்னா ஓகே.
வணக்கம் வணக்கம். ஜாக், என்ன என்ன எதை பார்த்தாலும் எடுக்கணும் போலாம் கிடக்கு.
ஓகே, என்ன எடுக்க போறீங்க நீங்கள் தான் சொல்லுங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எதை பார்த்தா எடுக்க காசு வேணும். நீங்கள் என்ன என்ன எடுக்க போறீங்களோ அதை சொல்லுங்க.
அண்ணன் சொல்லுங்க, கொத்தெடுப்பு.
ஒரு கொத்தொண்டு என்ன உங்களுடைய ஸ்பெஷலாக இருக்கு நீங்கள் தான் சொல்லுவாங்க.
எங்களோட மிக்ஸி இருக்கு.
எல்லாமே ஸ்பெஷல் அப்படியே வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம், திரும்பி. ஓகே
ஏ
எங்களோட மிக்ஸ் இருக்குது, சிலோன் ஸ்பைசி மிக்ஸ் எல்லாமே இருக்குது. கொத்து இருக்குது, கொத்து எல்லாமே நல்லா இருக்கும்.
கொத்து எப்படி இருக்கும்? கொத்து நல்லா இருக்கும் எல்லாமே அப்படித்தான்
ஓகே.
கொத்து இருக்குது,
சொல்லுவீங்க.
யா,
ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, பிரெட் கொத்து இருக்குது, டால்ஃபின் கொத்து இருக்குது.
அது என்ன பிரெட் கொத்துனா பான் அப்படி?
பிரெட்ல கொத்து மாதிரி பண்ணி தரேன்.
ஓகே.
அதை எடுத்து போங்க சும்மா.
ஆ?
யா.
ஒரு காலம் சாப்பிட
சாப்பிடல. புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம்.
டொல்விங் கொத்து சாப்பிடு.
யா.
பிரெட் கொத்து ஒரு காலம் சாப்பிடு.
யா, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அப்போ அக்கா.
பிரெட் கொத்து.
ஒரு பிரெட் கொத்து.
என்ன, சிக்கனா?
சிக்கன், சிக்கன்.
சிக்கனா?
பிரெட் கொத்து.
சிக்கன் இருக்கு, எக் இருக்கு.
யா, இந்த இருக்கு, இதுல இருக்குல்ல.
சிக்கன்.
சிக்கனா?
யா.
விங்ஸ், விங்ஸ்.
ஆ, வீன்ஸ் எடுப்போம்.
விங்ஸ் இருக்கு. பார்த்து சொல்லு.
ஃப்ரைட் சிக்கன் இருக்கு, சிக்கன் இருக்கு. எது வேணும்?
ஃப்ரை சிக்கன் எடுப்போம்.
Fry chicken.
Fry chicken.
Yeah.
Fried chicken கொத்தா? ஐ மீன் பிரெட் கொத்தா?
பிரெட்.
யா. அண்ட் வேறு என்ன இருக்க போறீங்க?
ஆ, ஓ, இப்போ உண்டு.
நான் இருக்கு, நான் ஏதாவது இருக்க போறீங்க?
ஒயிட்ஸும் இருக்குண்ணா. சூப் இருக்குது.
சூப் என்னென்ன சூப் இருக்குது?
இருக்கு, சீ ஃபுட் சூப் இருக்குது.
இந்த இருக்கு.
கிராப் சூப் இருக்குது.
மட்டன் எடுப்போம்.
வெஜ் சூப்பும் இருக்குது.
மட்டன் சூப் ஒன்று எடுத்துப்பாங்க.
யா, மட்டன் போன் சூப் அதான்.
மட்டன் போன் இப்போ இல்லை.
Okay, mutton soup. Okay, mutton soup.
Soup okay.
Yeah.
எத்தனை வேணும்?
ஒன்று தான் இல்லை.
என்ன? யா, எக்ஸ்ட்ரா கப் தருவீங்க. சேவல்லாம் தானே சூப்?
ஏன், உங்களுக்கு கப் தருவோம்.
ஓ, கப் தருவீங்க.
ஓகே.
வேறு என்ன?
ஃப்ரைட் ரைஸ் நான் எதுவும்.
நானும் கறியும் இருக்கு.
யா, நான் பட்டர் சிக்கன் இருக்கா?
பட்டர் சிக்கன் இருக்கு.
அப்போ பட்டர் சிக்கன் எடுப்போம். ஆ.
பட்டர் சிக்கன் என்னது?
பட்டர்
நான்
நானும் பட்டர் சிக்கன்.
யா.
இருங்க. இதுல இருக்குது.
இதான் நிறைய சாப்பாடு மெனுவில் வச்சா உங்களுக்கு குழப்பம், அதான் பிரச்சனை. எதனா சொன்னி?
பட்டர் சிக்கன் அப்புறம் நான் பார்க்குறேன் என்ன.
பரோட்டா இருக்குது. பரோட்டாக்கு நான் உங்களுக்கு சிக்கன் கறி,
பரோட்டா.
அப்போ பரோட்டா சிக்கன் கறி தான்.
பரோட்டா, சிக்கன் பரோட்டா ஒரு செட்ல வந்து ரெண்டு பீஸ் வரும்.
ரெண்டு பீஸ் வரும்.
ரெண்டு பரோட்டா.
பரோட்டா.
சிக்கன் கறி நாங்கள் செப்பரேட்டாக எடுக்கணுமா இல்லை?
அதுலயே வேற.
காம்போ.
கோம்போ. அப்போ அந்த கோம்போ ஒன்றை போடும்.
அப்ப ஒரு செட்ல வந்து ரெண்டு பரோட்டா வரும் உங்களுக்கு.
அதுக்கான ஒரு செட்டு எடுப்போம்.
யா.
எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. முதல்ல இந்த மூண்டையும் கொண்டு வாங்க, நாங்கள் அப்புறம் பார்த்து
சாப்பிட்டு சொல்றோம்.
ஃபர்ஸ்ட் சூப்பு கொண்டு வரையா?
யா.
ஃபர்ஸ்ட் சூப்.
இப்போ வந்து சூப் வந்திருக்கு.
சூப் வந்திருக்குது. இது என்ன சூப்? சிக்கன்
இது வந்து நாங்கள் இவ்வளோ காலம் வந்து மட்டன் சிக்கன் சூப் தான் குடிக்கிறோம்.
ஓ, இது mutton soup right?
Mutton soup வந்து ஒரு காலம் குடிக்கல. இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா மட்டன் சூப் குடிக்கிறோம்.
குடிச்சு பார்ப்போம்.
குடிச்சு பார்ப்போம் அப்படி இருக்கு. நல்ல காரமா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. கொஞ்சம் பெப்பரும் கொஞ்சம் அடிச்சு போட்டு குடிச்சாரா இன்னும்
ஏற்கனவே பெப்பர் போட்டு மாதிரி தான் கிடக்கு.
ஏற்கனவே நிறைய போட்ட மாதிரி தான் கிடக்கு. ஓகே, நாங்களும் எக்ஸ்ட்ராவா போடுவோம் கொஞ்சம். நல்லா இருக்கா?
ஆனா நல்லா இருக்கு. சொல்லுங்க, எப்படி இருக்கு?
சூப்பை குடிச்சிட்டு சாப்பாடுக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. விடுங்க.
என்னென்ன வந்திருக்குடா?
முதல் கட்டமா ஒரு பிரெட் கொத்தும் ரொட்டியும் கறியும் ஓட பண்ணாங்க.
இது ஒரு ரெண்டு பரோட்டாவும் அதுக்கு கறியும் வந்திருக்குது.
முதல் கட்டமாக வந்திருக்கு. அதை சாப்பிட்டுட்டு அதை நாங்கள் சாப்பிட்டுட்டு கொண்டே வேறையும் ஓட பண்ணி வச்சுக்கிறோம்.
ஃப்ரைட் ரைஸோட வந்தாங்க என்ன? ஃப்ரைட் ரைஸ்
ஃப்ரைட் ரைஸும் விங்ஸும் ஓட அது இனி வரும்.
பீன்ஸும் ஓட வந்தாங்க.
அது வர்றதுக்குள்ளே இதை சாப்பிட்டு முடிக்கணும். அதான் இப்போ
யா, டீல். ஓகே, பிரெட் கொத்து எப்படி இருக்கு?
அந்த மாதிரி தான் இருக்கு.
ஓகே, நான் நீங்கள் எடுங்க.
பரோட்டா சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்கு பிரெட் கொத்து? அந்த மாதிரி இருக்கா?
சிக்கன் கறி சட்டப்படி இருக்குதா? சிக்கன் கறி சட்டப்படி.
அதான் பார்த்தேன். சிக்கன் கறியா? நான் அந்த மட்டன் கறியா?
இது என்னக்கா, என்ன சொல்றது பிரெட் கொத்து?
பிரெட் கொத்து வேறு லெவலில். வேணாம், பிரெட் கொத்து அந்த மாதிரி இருக்கா?
ஒனியன் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கு.
உண்மையிலேயே பிரெட் கொத்து நல்லா இருக்கு.
யா, அந்த மாதிரி தான் இருக்கு உண்மையா. நல்ல சொப்டா இருக்கு என்ன?
இது ரொட்டியா?
பிரெட் கொத்து.
பிரெட் கொத்தோ?
எங்க கிடக்கு தெரியும், அந்த பெரிய கேமரா வச்சுட்டு வந்து இப்படி எடுக்க மாட்டேன். ஓகே, இப்போ ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு.
ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டுது.
இது சரி வராது.
தூக்கி தூக்கி கவுட்டு கொத்து.
சிக்கன் ஃப்ரை ஃப்ரைட் ரைஸ் எடுத்துனாங்க தானே? ஃப்ரை பண்ணின சிக்கன்
சிக்கன் ஃப்ரை பண்ண சிக்கனில் ஃப்ரைட் ரைஸ் எடுத்த நாங்கள்.
போட்டு பாருங்க, கரண்டி வரும். அதோட இஞ்சால சில்லி பேஸ்ட் ஒன்று வந்துருக்கு, ரைட்?
சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இது வந்து
ஏண்டா எப்போவுமே ஃப்ரைட் ரைஸுக்கு வந்துட்டா சில்லி பேஸ்ட் இருக்கும். இருந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும்.
இருக்கும் யா. இது வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவாக கேட்டு வந்ததால் அதை தந்தது இதோட வருது.
இல்லை இல்லை, அவ ஓட்ட அவ தந்த நான் கேட்க முன்னே தந்துடுவேன்.
அப்படியா? சாப்பிடு பாருங்க எப்படி இருக்குன்னு. பேஸ்ட் இருந்தாலும் சில்லி பேஸ்ட்.
சில்லி பேஸ்ட் இல்லாமல் என்ன? நல்லா இருக்கா? சில்லி பேஸ்ட் சரியான உரைப்பு, அளவா சாப்பிடுங்க உரைப்பு.
ம் யா, இது வந்து ரிங்கோ ஸ்டைல் சாப்பாடு தான் இங்கே கொடுக்கேன் கூடுதலாக.
ம் ம்
ஆனால் நல்ல டேஸ்டாக இருக்கும்.
Coke for you.
O Yeah,
Sprite.
Yeah, thank you.
thank you.
Thank you.
Coca Cola குடி இப்படி தான் தெரியும். கொக் தண்ணி குடி எல்லாம் லெமன் எல்லாம் போட்டு தான் வச்சிருக்கணும்.
ஆனால் என்ன குடிக்க முடியாது.
ஆனால் கொஞ்சம் குடிக்கிறாரு.
டேஸ்டாக இருக்குன்னு.
உண்மையாக சொல்ல போனால் ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லா இருக்குது.
ம் ம் அது அந்த நல்ல டேஸ்டாக இருக்குது, புதுசாக இருக்குன்னு.
அந்த பிரெட் கொத்து வந்து நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது. ரொட்டி ஓகே, ரொட்டி 50-50.
ம் ம்
மற்ற என்ன அடுத்து நாங்கள் முதல்ல என்ன சாப்பிடணும்?
சூப்
சூப்பும் வந்து அந்த மாதிரி மட்டன் சூப் எடுத்தா அதுவும் நல்லா இருக்கு.
நல்ல வேறு. ம்
சிக்கன் விங்ஸ் மட்டும் வந்தால் சரி.
ம் அதையும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படியே.
ஒனியன் விங்ஸும் வரும். ம்
பீன்ஸ் வந்துருக்குது.
எல்லாமே ஒவ்வொன்றா தான் வருது தானே.
ம் சாப்பிட சாப்பிட முடிய முடிய கணக்காக வருது. பீன்ஸ் எடுத்து பார்ப்போம் அப்படி இருக்காங்க. ஒனியன் பீன்ஸ் சொன்னீங்க தானே?
என்னடா வராது போல பீன்ஸ். பீன்ஸை கையால் தான் சாப்பிடுவோம் போகிற வழியில்.
கரண்டியாலையும் சாப்பிடலாம்.
பாரு,
உள்ளுக்கு நல்லா இருக்கு, நல்லா வெந்து யா
நல்லா இருக்கு. வெளியில் ஹனியும் போட்டோம் நல்லா
சூப்பராக இருக்கு. இப்போ சாப்பிட்டு முடிஞ்சுது.
நல்லா
இதோட நாங்களும் இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். சாப்பாடு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது?
சாப்பாடு ஓகே, எல்லாமே ஆல்மோஸ்ட் ஓகே. சாப்பாடுகள் ஓகே, விலையும் ஓகே, ரீசனபிள் ப்ரைஸாக இருந்தது.
ப்ரைஸாக இருக்குது.
வந்து சாப்பிட்டு பார்க்கலாம், எல்லாருமே வந்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
இது வந்து சிலோன் ஸ்டைலில் வந்து கூடுதலாக ரிங்கோ திருவண்ணாமலை சார்ந்த ஸ்டைல் தான் செய்திருக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு கிளை தான் ரிங்கோவே. அந்த அண்ணன் தான் நீங்கள் ஓனராக இருக்கிற. மறக்காதேங்கோ, நீங்களும் வந்து சாப்பிடுங்க. வீக்கெண்டில் 11 மணிலேருந்து 4 மணி மட்டும் பஃபே இருக்குது.
பஃபே இருக்கு, எவ்வளவும் சாப்பிடலாம்.
எவ்வளோ சாப்பிடலாம். 25 ரூபா தானே?
2 நாள் சாப்பிட இருந்துட்டு வந்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு சாப்பிட்டு போகலாம்.
வியாழனும் வெள்ளியும் சாப்பிடாம இருந்துட்டு சனிக்கிழமை வாங்க, நாங்களும் வருவோம், கட்டாயம் வருவோம்.
சனிக்கிழமை வாங்க. ம்
நன்றி மகளே, இன்னும் ஒரு காணொலியில.
ஓகே.